வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் அன்றன்றைய சூரிய உதயம் எந்த நாழிகைக்கு அவர் உதிக்கின்றாரோ அதை வைத்துத்தான் அந்த நாள் முழுவதும் அனைத்து விஷயங்களும், அதாவது திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே தினந்தோறும் அதற்கேற்றாற்போல் நேரமானது மாறிக்கொண்டே தான் இருக்கும் என்பதை அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதன் பிரகாரம் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருமே, அதாவது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அனைத்திலுமே மனித பிறவிகளாக இருக்கக்கூடியவர்கள் கடைபிடித்து கொண்டீர்களே ஆனால் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்கலாம் என்று அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த தினசரி பஞ்சாங்கத்தினை, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை முதல் தினமே நாம் பதிவித்து நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் 21ஆம் நாள் 3/6/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது முக்கியமாக வாஸ்து நாள். வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரமானது காலை 9:05 முதல் 10:35 வரை பூமி பூஜை செய்ய வேண்டிய நாள். இரண்டாவதாக இன்றைய தினம் இரவு 11:29 மேல் அபபரணி நட்சத்திரம். அதாவது அபரணி நட்சத்திரம்னா யாருதுன்னாக்கா பரணி நட்சத்திரம் யமதர்மராஜனுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அதனால தான் இந்த பரணி நட்சத்திரத்தில் நாம் எதையுமே செய்யக்கூடாது. அதனால் நாம் அனைவரும் இன்றைய இரவு 11:28 மேல் வெளியூர் பிரயாணங்கள் எதையுமே கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் 21ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 3/6/2024. சூரியோதயமானது காலை 5:53. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருதௌ. மாதம் வைசாக மாசே வைகாசி மாதம் விருஷப மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி 44 நாழிகை 3 வினாடி, அதாவது இரவு 11:30 வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசம்யாம் தசமி திதி, அதாவது துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி இவர்களுக்கு வருஷா வருஷம் அவர்கள் இருந்த திதியிலே நாம் பிதிர்கர்மாக்களை செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பிதர்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும், நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும், இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் தாராளமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று, அந்த நொடியில் இறந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தோமே ஆனாலும், அல்லது இறந்தவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நாம் அனைவரையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளில் வரக்கூடியவர்களையும் நிச்சயமாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மைதான். இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோமவாசரே. கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அசுனி நட்சத்திரம் 44 நாழிகை 1 வினாடி, அதாவது இரவு 11 மணி 29 நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது மத்வ ஏகாதசி விரதம். அதாவது கன்னடம் பேசுகிறவா, அதுக்கப்புறமா குஜராத் பக்கம் குஜராத்தி மொழி அவா பேசுகிறவா, அவளுக்கெல்லாம் மத்வா. அந்த மாத்வாலாக இருக்கிறவாளுக்கு இன்றைக்கி தான் ஏகாதசி விரதம் இருக்கணும். வாஸ்து நாள். இன்றைய ராகு காலமானது காலை 7 மணி 23 நிமிடம் முதல் 8 மணி 53 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 10 மணி 23 நிமிடம் முதல் 11 மணி 53 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1 மணி 23 நிமிடம் முதல் 2 மணி 53 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 11 மணி 53 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 23 நிமிடம் வரை. பிற்பகல் 12 மணி 53 நிமிடம் வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம்.
உத்தரபல்குனிய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:32 முதல் பிற்பகல் 12:13 வரை சந்திராட்டமம். உத்தரபல்குனிய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:13 முதல் மாலை 5:54 வரை சந்திராட்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் நான்காம் பாத உத்தர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:54 முதல் இரவு 11:29 வரை சந்திராட்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:29 முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை 5:11 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.